உலகில் கடல் மேல் இருக்கும் மிகப்பெரிய நகரத்தை பற்றின தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். அதாவது வெனிஸ் நகரம் கடல் மேல் மரத்தூண்களை அடித்து அதன் மேல் கட்டப்பட்ட நகரம். இதுதான் அந்த உலகத்திலே மரத்தூண்கள் மேல் கட்டப்பட்ட நகரமாக பார்க்கப்படுகின்றது. ஸோ அதை பற்றின தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பார்க்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். உலகத்தில் கடல் மேல் மரத்தூண்களை அடித்து அதற்கு மேலாக வீடுகளையே கட்டி வைத்திருக்கக்கூடிய நாடு எந்த நாடு, எங்க இருக்கு, அதோட முழு தகவலை நாம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இத்தாலி அப்படின்னு சொன்னாலே பல சிறப்பான விஷயங்கள் வந்து அங்க இருக்கு. அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இத்தாலி இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான நகரம், கடல் மேல் மிதக்கக்கூடிய ஒரு நகரமாக பார்க்கப்படுகிறது இந்த வெனிஸ் நகரம் தான். இந்த வெனிஸ் நகரம் அதனுடைய சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெனிஸ் நகரம் முழுவதுமாகவே பாத்தீங்கன்னா மரத்தூண்களை வந்து கடலுக்குள்ளாக அடிச்சு அதுக்கு மேலாக தான் பாத்தீங்கன்னா வெனிஸ் நகரத்தை உருவாக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட 1600 ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த நகரம் வந்து பாத்தீங்கன்னா இன்னமும் கடல்ல வந்து அப்படியே மரத்தூண்கள் மேல நின்றுட்டு இருக்கு. வெனிஸ் முழுவதும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 118க்கும் மேற்பட்ட பல தீவுகளை இணைச்சுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வெனிஸ் நகரத்தை உருவாக்கியிருக்காங்க. ஸோ நிறைய பிரிட்ஜ் வந்து இருக்கு அதை இணைக்கிறதுக்காக. ஃபுல்லாவே முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா நீரால் சூழப்பட்ட பகுதியாக பார்க்கப்படுது. அதிக பகுதிகள் வந்து பாத்தீங்கன்னா அதிக வீடுகள் பாத்தீங்கன்னா நீர்ல மூழ்கி இருக்கக்கூடிய அளவிலே இருக்கு. ஏங்கன்னா 1600 ஆண்டுகள் பழமையான வீடுகளாக பார்க்கப்படுகிற இந்த வெனிஸ் இருக்கக்கூடிய நகரத்தில் இருக்கக்கூடிய வீடுகளும் தேவாலயங்களும் மணிகுண்டுகளும் எல்லாமே. ஸோ பெரிய பெரிய தேவாலயங்களும் பாத்தீங்கன்னா இங்க மரத்தூண்களை கீழே அடிச்சு, அதாவது பூமிக்குள்ள கடலுக்குள்ள நிலத்துக்கடியில அமைச்சு, அதாவது பேஸே வந்து பாத்தீங்கன்னா மரத்தூண்கள் தான். இதுக்காக பல பெரிய பெரிய மரங்களை வந்து வெட்டி அடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட மரத்தோட ஹைட் எவ்வளவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 10 அடியில இருந்து 15 அடி வரைக்கும் அதோட ஹைட்டு அதிகமாக பார்க்கப்படுகின்றது. ஸோ இந்த வெனிஸ் நகரம் முழுவதும் பாத்தீங்கன்னா எந்த மரத்தை அவங்க பயன்படுத்தியிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா larch, oak, alder, pine, spruce அப்படின்னு சொல்லக்கூடிய, இது மட்டும் இல்லாம எல்ம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வகை மரங்களை தான் வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியா பயன்படுத்தியிருக்காங்க. அதிகப்படியான மரங்களை அப்படியே அந்த கடல் முழுவதும் பாத்தீங்கன்னா அந்த வீடுகளுக்கு அடியில அடிக்கப்பட்டிருக்கு, பூமிக்கு அடியில சொருகப்பட்டிருக்கு. ஸோ அந்த சொருகப்பட்ட மரங்கள் எல்லாம் இறுக்கி அந்த அந்த கட்டுமானத்தை வந்து அந்த பில்டிங்கை வந்து தாங்கி நிற்குன்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட 1600க்கும் மேற்பட்ட ஆண்டுகளாக தாங்கி நிற்கிறதா பார்க்கப்படுகின்றது. இது வரைக்கும் அந்த பில்டிங்கோ இல்ல அந்த மரங்களோ எந்த ஒரு சேதமும் ஆனதில்லை. பொதுவா இப்போ நவீனமயமாக்கப்பட்ட நாம கட்டக்கூடிய வீடுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா காங்கிரீட் இல்ல எஃகு இது போல பல இரும்பை பயன்படுத்தி நம்ம வீடுகள் வந்து கட்டுறோம். ஸோ அப்படி கட்டக்கூடிய வீடுகள்லாம் கூட பாத்தீங்கன்னா அதோட ஆயுசு காலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 50 ஆண்டுகள் தான் வந்து அது ஆயுசு காலமா நிர்ணயிக்கப்படுகிறது. அதிகபட்சமாக 55, 60, 70, 100 ஆண்டுகள் கூட வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நாம கட்டக்கூடிய காங்கிரீட்டால ஏற்படுத்தக்கூடிய ஒரு பில்டிங்ஸோ இல்லை ஏதோ ஒரு பொருளோ ஆனாலும் பார்த்தீங்கன்னா 1604 ஆண்டுகளாக வெறும் மரங்களை கொண்டு கடலுக்கு நடுவுல, அது பூமிக்கு அடியில வெறும் மரங்களை அடிச்சு அதுக்கு மேல வந்து பில்டிங்ஸ் வந்து கட்டிருக்காங்க. இந்த பில்டிங்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வெனிஸ் நகரத்தில் இருக்கக்கூடிய எல்லா பில்டிங்ஸும் பாத்தீங்கன்னா கடலுக்கு மேலாக உப்பு நீர்ல தான் வந்து அந்த மரங்கள் இருக்கு. உப்பு நீர்ல இருக்கக்கூடிய இந்த மரங்கள் வந்து எந்த ஒரு சேதமும் ஆகல, அதிகப்படியான சேதம் ஆகல. ஸோ பாக்டீரியாவோட பிரச்சனையும் அந்த மரங்களுக்கு வரல. மரத்தால் முக்கியமா குறிப்பா பாத்தீங்கன்னா வெனிஸ் நகரம் அப்படின்னு சொன்னாலே அதுக்கு தலைகீழாக இருக்கும் காடு அப்படின்னு ஒரு நல்ல செல்ல பேர் வந்து இருக்கு. ஸோ தலைகீழாக இருக்கும் காடு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த வெனிஸ் நகரம் முழுவதும் அதுக்கு கீழே இருக்கக்கூடியது ஒரு பெரிய ஒரு காடே, காடுல இருக்கக்கூடிய மரங்கள் முழுவதும் அந்த வெனிஸ் நகரத்துக்கு கீழாக இருக்கிறதா பார்க்கப்படுகிறது. இதனாலதான் தலைகீழாக இருக்கும் காடு அப்படின்னு வெனிஸ் நகரத்துக்கு செல்லமாக பேரை வச்சிருக்காங்க. ஸோ குறிப்பா இந்த நகரத்துக்கு கீழாக எவ்வளவு மரங்கள் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கணக்கிடவே முடியாது. மில்லியன் கணக்கான மரங்கள் இந்த மரத்தூண்களுக்கு, அதாவது இந்த வெனிஸ் நகரத்துக்கு அடியில கடலுக்கும் பூமிக்கும் இடையில வந்து பாத்தீங்கன்னா இந்த மரங்கள் இருக்கிறதா பார்க்கப்படுகின்றது. குறிப்பா சொல்லணும்னு பாத்தீங்கன்னா ரியால்டோ பாலத்தின் அடியில மட்டும் பாத்தீங்கன்னா 14,000க்கும் மேற்பட்ட மரத்தூண்கள் இருக்கிறதா சொல்றது. அந்த ஒரே ஒரு பாலத்துக்கு மட்டும். 832ஆம் ஆண்டு கட்டப்பட்ட சான் மார்க்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பேராலயத்துல மட்டும் பாத்தீங்கன்னா 10,000 ஓக் மரத்தூண்கள் இருக்கிறதா பார்க்கப்படுகின்றது. ஸோ இதை மட்டும் தான் கணக்கிட்டு இருக்காங்க. எல்லா தீவுகளையும் ஒன்றிணைக்கக்கூடிய விதத்துல இந்த வெனிஸ் நகரம் உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ வெனிஸ் நகரம் அப்படின்னு சொன்னால உண்மையே உலகத்துல ஒரு வியக்கக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. உலக பாரம்பரிய சின்னமாக யுனெஸ்கோவே பார்த்தீங்கன்னா இதை அங்கீகரிச்சிருக்காங்க. வெனிஸ் நகரத்தின் முக்கியமான வருமானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வெனிஸ் நகரத்தில் இருக்கக்கூடிய அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் இந்த வெனிஸ் நகரத்துக்கு வரதா பார்க்கப்படுகின்றது. இது மட்டும் இல்லாம திரைப்படங்கள் அதிக ஹாலிவுட் படமாகட்டும், அது எந்த படமா இருந்தாலும் எந்த மொழி படமா இருந்தாலும் இங்க வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ஷூட்டிங் நடக்கிறதா பார்க்கப்படுகிறது. ஸோ வெனிஸ் நகரம் அப்படின்னு சொன்னாலே ஒரு மாறுபட்ட ஒரு வித்தியாசமான அனுபவத்தை கொடுக்கக்கூடியதுனால எல்லா சுற்றுலா பயணிகளும் வெனிஸ் நகரம், இத்தாலிக்கு வரக்கூடியவங்க எல்லாமே வெனிஸ் நகரத்தை ஒருத்தர் கூட மிஸ் பண்ணாம பார்த்துட்டு போவாங்கன்ற விஷயம் பார்க்கப்படுகின்றது. இது மட்டும் இல்லாம இந்த வெனிஸ் நகரத்தோட அடிமட்டம் ஃபுல்லாவே மரத்தூண்களால இருக்கிறதுனால அதிகப்படியான அங்க பூகம்பமே ஏற்பட்டாலும் கூட அதையும் தாங்குற விதத்துலதான் இந்த பில்டிங்ஸ் வந்து இருக்கு அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுகின்றது. ஸோ இயற்கை பேரிடர், புயல், இது மாதிரி விஷயங்கள்லாம் வந்தா கூட எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய விதத்துல அந்த காலகட்டத்துல கட்டப்பட்ட இந்த வெனிஸ் நகரத்தின் சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது. ஸோ கண்டிப்பா இந்த பொதி மூலியமா 1604க்கும் மேற்பட்ட ஆண்டுகளாக மண்ணில் புதைந்து இருக்கும் மரத்தூண்கள் மேல் கட்டப்பட்டிருக்கும் வெனிஸ் நகரத்தை பத்தின தகவல் உங்களுக்கு பிடித்தமான தகவலா இருக்கும். ஸோ ஒரு ஆச்சரியமான தகவலாக இருக்கும். ஸோ கண்டிப்பா ஒரு லைக் பண்ண ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அதே போல ஃபர்ஸ்ட் நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.